Keyboard player இருந்து கானா பாடகரான இசையமைப்பாளர் சபேஷ் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இசையமைப்பாளர் தேவாவோட இரட்டை சகோதரர்கள் தான் இந்த சபேஷ் முரளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கீபோர்ட் பிளேயராக தன்னோட இசை பயணத்தை தொடங்கின சபேஷ் தன்னோட அண்ணன் தேவா மட்டும் இல்லாமல் கே வி மகாதேவன் உள்பட பல இசையமைப்பாளர்கள்ட்ட வேலை பார்த்துருக்காரு. எண்பத்தி ஒம்போதில் தேவா சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமாகறதுக்கு முன்னாடியே தேவா கஷ்டப்பட்ட காலத்தில் இருந்து அவருக்கு உறுதுணையாக இருந்தவங்க சபேஷ் முரளி. குறிப்பாக இசையமைப்பாளர் தேவா இசையமைச்ச பல படங்களில் பின்னணி இசை என்னோடது அப்படின்னு சொல்லி நிறைய நேர்காணலில் சபேஷ் சொல்லியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான அண்ணாமலை, பாஷா, அருணாச்சலம் போன்ற படங்களுக்கு பின்னணி இசை அமைச்சது மட்டும் இல்லாமல் இப்போ வரையிலையும் ரஜினிகாந்த் படங்களில் வர இன்ட்ரோ டைட்டில் மியூசிக் சபேஷ் இசையமைச்சது தான். சினிமாவில் தேவா உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் வருஷத்துக்கு இருபத்தி மூணு படங்கள் வர இசையமைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்துகிட்டு இருந்துச்சு. அப்போல்லாம் நைட்டு பகல்னு பார்க்காம சபேஷ் முரளி இசையமைக்கிற வேலைகளில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவா இசையில் வெளியான பல ஹிட் படங்களில் பல ஹிட் பாடல்களை பாடியிருக்காரு சபேஷ். தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இப்போவும் ரொம்ப பிரபலமாக இருக்க உதயம் தியேட்டரில் அப்படிங்கிற பாடல், கந்தன் இருக்குமிடம், கொத்தவால் சாவடி லேடி, அண்ணா நகர் ஆண்டாளு, குன்றத்தில் கோயிலை கட்டி இந்த மாதிரி பல கானா பாடல்களை பாடியிருக்காரு சபேஷ். பிரபுதேவா நடிப்பில் ரெண்டாயிரத்தில் வெளியான நினைவிருக்கும் வரை படத்தில் இடம்பெற்ற காத்தடிக்குது காத்தடிக்குது அப்படிங்கிற பாடல் ஒலிக்காத ஸ்பீக்கரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சபேஷ் முரளி ரெண்டு பேரும் இசையமைப்பாளராக அறிமுகமானது சரத்குமார் நடிப்பில் வெளியான சமுத்திரம் அப்படிங்கிற படத்துல தான். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடலான அழகான சின்ன தேவதை, பைனாப்பிள் வண்ணத்தோடு அப்படிங்கிற இந்த ரெண்டு பாடலும் பெரிய அளவுக்கு சூப்பர் ஹிட் ஆனதோட படத்தோட பின்னணி இசையும் பாராட்டப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் சபேஷ் முரளி கூட்டணி இயக்குனர் சேரன் இயக்கின தவமாய் தவமிருந்து, வடிவேலு நடித்த இம்சை அரசன், இருபத்தி மூணாம் புலிகேசி, இந்திரலோகத்தில் நா அழகப்பன், பொக்கிஷம், மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம், கூடல் நகர் அப்படின்னு பல படங்களுக்கு இசையமைச்சாங்க. இது தவிர சபேஷ் முரளி கூட்டணி மற்ற இசையமைப்பாளர்கள் படங்களுக்கும் பின்னணி இசை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏஆர் ரஹ்மான் இசையில் வெளியான ஜோடி, பரத்வாஜ் இசையில் வெளியான ஆட்டோகிராஃப், ஜி we Prakash இசையில் வெளியான இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் போன்ற படங்களுக்கு பின்னணி இசை மட்டும் கொடுத்துருக்காங்க. முப்பது வருஷத்துக்கும் மேலாக தமிழ் இசை துறையில் சிறப்பான முறையில் பங்காற்றின சபேஷோட மறைவு தேவா குடும்பத்தினருக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் திரை இசை ரசிகர்களுக்கும் பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.